The plummet. They know me all over this planet. I'm just a man and I can't understand it. Proud that I win and I did it myself. Probably more than the fuck of a hat. Here
Hi friends, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நல்ல டாபிக், அழகான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். அதான் நண்பர்களே, ஒரு ஷார்ட்ஸ் ஒரு பிக் வீடியோஸ் நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் இருந்த இடத்துலேருந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்களுக்கு கிடைத்த இன்ஃபர்மேஷனை இன்னொருத்தங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் இருந்த இடத்துல நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது பாருங்க நண்பர்களே, இது ஒரு அழகான ஒரு Bluetooth speaker. கம்பெனி நேம் பாருங்கள், உங்களுக்கு zebronics. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நியூ அரைவல், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்ல விசிபிலிட்டியாக இருக்குது. அப்படியே சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்குது நண்பர்களே. இதனுடைய வாட்ஸ் பாருங்கள், உங்களுக்கு சிக்ஸ் வாட்ஸ் வரும். உங்களுக்கு latest arrival, as usual Bluetooth, pendrive, memory card, F M, Bluetooth, உங்களுக்கு கால் ஃபங்க்ஷன் இருக்குது. லேட்டஸ்ட் வெர்ஷனான five point three version Bluetooth version. So நண்பர்களே, ஒன்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா, ஒரு த்ரீ ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணீங்கன்னா டுவெல் ஹவர்ஸ் நீங்கள் கம்பெனி ப்ளேபேக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கம்பெனிக்காரங்க சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த டீச்சர்ஸ், இந்த ஸ்டூடெண்ட்ஸு பாருங்கள், போர்ட்டபுளாக நீங்கள் ஈஸியாக கேரி பண்ணிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்கு நண்பர்களே. ரொம்ப ஒரு பாருங்கள், ஜஸ்ட் ஒரு three and half three to three and half inch தான். நல்ல குவாலிட்டி, சிக்ஸ் வாட்ஸு, ரொம்ப அருமையாக இருக்குது. டியூரபிலிட்டி சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் உங்களுக்கு டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ நண்பர்களே பாருங்கள், இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட்டு ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ். அழகான price five ninety rupees. So இந்த மெட்டீரியல் நீங்கள் எங்கே இருந்தாலும் பை பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அப்புறம் பாருங்கள் நண்பர்களே, இந்த இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கருக்கு உண்டான சார்ஜிங் பாருங்கள். சார்ஜிங் செட்டப்பில் உங்களுக்கு கேபிள் வந்து சி டைப். ஸோ அப்போ எளிதில் ஃபால்ட்டுங்கிறது வரவே வராது நண்பர்களே. ஸோ நண்பர்களே பாருங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மெட்டீரியலை நீங்கள் எந்த எங்கே இருந்தாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை உங்களுடைய GPay and your address. So நண்பர்களே பாருங்கள், நம்மளுடைய ஃபோன் கொஞ்சம் பிஸியாக இருக்குது. நீங்கள் ஹாய்னி ஒரு ஒரு மெசேஜ் போடுங்க, இல்லை ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நம்ம லைனுக்கு வந்துடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் பிஸி தான். இன்னொரு அனதர் டூ ஆர் த்ரீ டேஸில் இந்த இந்த சூழ்நிலை எல்லாமே கொஞ்சம் சகஜ நிலைக்கு மாறிடும் நண்பர்களே. ஸோ தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.